பூஜை அறையை முதல் நாளே சுத்தம் பண்ணிட்டு அடுத்த நாள் நம்மளால் எப்படி விளக்கேற்றி சாமி கும்பிட முடியும்? அடுத்த நாளுக்குள்ளவே பூஜை அறை வந்து சுத்தம் இல்லாததாக ஆகிடாதா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்து எனக்கு வந்திருந்துச்சு. ஸோ அந்த கமெண்ட் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா நம்ம எப்போவுமே முன்னாடி நாள், இப்போ அடுத்த நாள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடி நாள் சுத்தம் செஞ்சு வைக்கிறது என்னுடைய வழக்கம். இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. ஸோ இதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம மனசில் சுத்தமான பக்தி, அதாவது ஒரு சின்ன கலப்படம் கூட இல்லாத, ஒரு சின்ன சந்தேகம் கூட இறைவன் மேலே இல்லாமல் நம்ம வழிபாடு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நம்ம வந்து இந்த விஷயத்த செய்கிறதால கடவுள் நமக்கு இதை கொடுப்பாரா, இந்த பரிகாரம், இந்த பூஜை செய்கிறதால நம்ம நினச்ச விஷயம் நடந்துருமா அப்படின்னு ஒரு வேண்டுதலோட, ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட, இது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோட கடவுளை நெருங்குறது அப்படிங்கிறது ஒரு தூய்மையான பக்தியாக இருக்காது. நமக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த பூஜையை இந்த டைமில் இந்த நேரத்தில் நம்ம இறைவனுக்கு செய்யணும், கடவுளுக்கு நம்ம இந்த பூஜையை முடிச்சிடணும், இந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிடணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் என் மனசில் எப்பவுமே இருக்கும். நான் நிறைய உங்களுக்கு வந்து கமெண்ட்ல கூட பதில் சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம நிவேதனம் செய்யும் பொழுது, தீப தூப ஆராதனை செய்யும் பொழுது நம்ம மனசில் இருக்கிற வேண்டுதலை கேட்டு கடவுள்கிட்ட கேட்கலாமாக்கா அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ல கேட்கும்போது கூட நான் சொல்கிற ஒரே விஷயம், கடவுள்கிட்ட உண்மையான பக்தியோடு இருங்க. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கடவுள் நிச்சயம் நமக்கு கொடுப்பாரு. நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்த கடவுள் நமக்கு ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம கிட்ட வந்து அதை தரல. ஸோ காரணம் இருக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நமக்கு வேண்டாம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணும் என்ன வேணாம் அப்படிங்கிறது நம்மளை படைச்ச கடவுளுக்கு தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய முழு நம்பிக்கை. இதை வந்து நான் வாழ்க்கையில் நிறைய வந்து அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். நம்ம வந்து வழி வழியாக இந்த தெய்வம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருகி உருகி வேண்டிட்டு வந்த கடவுளையே வெறுக்கிற ஒரு சூழ்நிலை கூட வரலாம். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் கடவுளா? இல்லை இல்லையா? நம்மளுடைய கர்ம வினைகள் தான் நமக்கான வாழ்க்கையாகவே மாறுது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு நம்ம இன்னைக்கு காலையில் எழுந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் என்னெல்லாம் நடக்குதோ அத்தனையும் ஒரு காரணத்தோடு தான் இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்குது. ஸோ நமக்கான விஷயங்கள் நடக்கிறது, நமக்கான விஷயங்கள் கிடைக்கிறது, கிடைக்காம போகிறது, இது எல்லாமே ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதுக்காக நம்ம கடவுளை நிந்திக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய எந்த வேண்டுதலும் வந்து கடவுள் ஏற்றுக்கல அப்படின்னு கடவுள் மேலே வெறுப்பையோ கோபத்தையோ காட்டாமல் உண்மையான பக்தியோட கடவுளை நெருங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான பக்தியாக சரியான வழிபாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் முன்னாடி நாள் பூஜை அறையை க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் வந்து நம்மளுடைய வேலை சுமைகளை குறைக்கிற ஒரு விஷயம்தானே தவிர, ஒரு இப்போது அடுத்த நாள் நம்ம வந்து இந்த டைம்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். நம்ம அந்த டைமில் வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பூஜை வந்து பண்ணிகிட்ருக்க முடியாது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமைகளில் தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு இதுவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் முன்னாடி நாள் சுத்தம் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது தவறான விஷயம் ஒன்றும் கிடையாது. அதாவது சுத்தம் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து தூங்க போயிட போகிறோம், அடுத்த நாள் குளிச்சுட்டு நம்ம பூஜை பண்ண போகிறோம். இந்த இடைப்பட்ட ஒரு இரவில் பூஜை அறை என்ன அப்படி நமக்கு வந்து சுத்தமில்லாத தன்மையை வந்து கொடுத்துரும் அப்படின்னு எனக்கு தெரியல. மனசு தான் காரணம், மனசில் இருக்கிற சுத்தமான பக்தி தான் காரணம். அது இருந்தாலே போதும், நம்ம பூஜை அறையில் நம்மளுடைய இறைவனை நம்ம மனசார வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த கமெண்ட்டுக்கு நான் ரொம்ப நாளாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி முன்னாடி நாள் பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு அடுத்த நாள் பூஜை செய்ய உங்களுக்கு எப்படி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் நிறைய இது தான் செய்வேன். முன்னாடி நாள் சுத்தம் பண்ணிவிடுவேன், அடுத்த நாள் பூஜை செய்வேன். இதில் தவறு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்டையும் எனக்கு சொல்லிவிடுங்க. பூஜை அறையை சுத்தம் செய்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம மனசையும் சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? முதல் நாள் இரவு சுத்தம் செஞ்சுட்டு பக்தியோட மறுநாள் காலையில் இறை வழிபாடு செஞ்சால் மறுக்கவும் செய்வானோ அந்த மருந்தீசன். உள்ளம் பெறும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பிரானருக்கு வாய்க்கோ புறவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கு திருமந்திரத்தில் சொல்லியிருக்கு. ஸோ நம்ம மனசு தாங்க காரணம். மனசு சுத்தமாக இருந்தால் கடவுளை நம்ம நிச்சயம் நெருங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Bye.